அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் மூலமாய் வருகிறப்ப அந்த நாளிலே நீர் கெத்செமனே தோட்டத்திலே நாங்கள் தேவ சித்தத்தை செய்ய முடியாதபடிக்கு பல நேரம் ஆண்டவரை சீஷர்களைப் போல நித்திரை செய்து விடுகிறோம். ஆண்டவரே, வாழ்வின் இந்த உலக வாழ்க்கைக்கு அடுத்த தேவைகளை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு மனதில் வியாகுலப்பட்டு மன அழுத்தத்தினால் நிரம்பி அநேக நேரம் உம்மை சித்தத்தை விட்டு விலகி போயிடுறோம். அதில் இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தந்து ஆண்டவரே அதன் மேல் ஒரு ஜெயத்தை தர, இனி தேவனுடைய திட்டங்களை ஆண்டவரை நிறைவேற்றுவர்களாய் மாற்ற ஜெப் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பைபிள் வாசிக்கிறவர்களாய் ஆண்டவரே நன்றாய் ஜெபிக்கிறவர்களாய் கவலைகள் மேல் ஜெயம் கொள்கிறவர்களாய் உம்முடைய சித்தத்தை வெற்றியாய் விசு உம்முடைய வார்த்தை விசுவாசித்து செய்கிறவர்களாய் மாறும்படி நீர் சிலுவையிலே அங்கே கெத்செமனே தோட்டத்தில் எங்களுக்காய் பாடுகளை அனுபவித்து ரத்தம் சிந்தினீரே. இப்பொழுது நீர் பட்ட பாடுகளா உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய சித்தத்தை செய்ய முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா அந்த போராட்டங்கள் மேல் இயேசுவின் நாமத்தில் ஜெயம் உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். உம்முடைய திவ்ய பலன் உம்முடைய பிள்ளைகள் மேல் நிரப்பி இந்த நாள்லேருந்து உம்முடைய பிள்ளைகள் கவலைகள் மேல் ஜெயம் கொண்டு நித்திரை மேல் ஜெயம் கொண்டு இனி வெற்றிகரமாய் பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணி உம்முடைய சித்தத்தை வெற்றிகரமாய் செய்கிறவர்களாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றி அருளுங்க. அப்படி செய்ததுக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென்.